அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நான் உங்களோட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலம்புரி சங்கை பற்றினா நன்மைகளும் அதனோட பலனும், வலம்புரி சங்குனா என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வலம்புரி சங்கு அப்படிங்கிறது வந்து தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சப்போ பதினாறு வகை மங்கள பொருட்கள் வெளிவந்ததாகவும், அதில் மகாலட்சுமியும் வலம்புரி சங்கும் வெளிவந்ததாகவும், அதை வந்து மகாவிஷ்ணு வலது கையில் மகாலட்சுமியும் இடது கையில் வந்து வலம்புரி சங்கையும் ஏந்திக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. கிருஷ்ண பரமாத்மா கீதையில பார்த்தீங்கன்னா சங்கு ஊதுன மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து வெற்றியின் சின்னமா இருக்கு. பஞ்ச பாண்டவர்கள்ல அஞ்சு பேர்கிட்டயுமே சங்கு இருந்ததா சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சங்கு வச்சிருந்திருக்கிறாங்க. அதுல ஒவ்வொருத்தரோட சங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட வெற்றிக்குரிய சின்னமா வந்து இருந்திருக்கு. இதுல நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்க. அந்தந்த சங்கும் அந்தந்த பஞ்ச பாண்டவர்கள் கிட்ட இருந்ததா சொல்லப்படுது. கடல்ல பிறக்கிற சங்குல மணி சங்கு, துவரி சங்கு, பாரத சங்கு, வைபவ சங்கு, பார் சங்கு, துயிலா சங்கு, வெண் சங்கு, பூமா சங்கு, இப்படி எட்டு வகையான சங்குகள் வந்து கடல்ல இருந்து பிறக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ இதுல எத்தனை இருக்கு அப்படிங்கிறது இப்போ நமக்கு தெரியல. இந்த எட்டு வகை சங்குல வந்து வலம்புரி சங்கு தான் அதிக சக்தி வாய்ந்ததா ஆகம சாஸ்திரங்களும் நம்ம படிக்கக்கூடிய இடங்கள்ல உள்ள சொல்ற அந்த விஷயங்களும் நிறைய வந்து அதை சொல்லுது. இப்போ இந்த மேல குறிப்பிட்ட எட்டு சங்குகள்ல ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு தெய்வம் ஒவ்வொரு சங்கையும் தெய்வங்கள் வந்து கையில வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது விஷ்ணு கையில தான் அதிகபட்சமா சங்குகள் வச்சிருந்து நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த அது மாதிரி எந்தெந்த தெய்வ வடிவுல வந்து எந்தெந்த சங்கு இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். திருப்பதி பெருமாளுக்கு வந்து மணி சங்கு, ரங்கநாதர் திரு திருச்சியில இருக்கார் இல்லையா ஸ்ரீரங்க ரங்கநாதர், அவர் கையில துவரி சங்கு, அனந்த பத்மநாப சுவாமிக்கு பாரத சங்கு, பார்த்த சாரதி பெருமாளுக்கு வந்து வைபவ சங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுதர்சன ஆழ்வாருக்கு பார் சங்கு, சௌரி ராஜ பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள் கையில துயிலா சங்கு அப்படிங்கிறது இருக்கு. கலிய பெருமாளுக்கு தூய வெண் சங்கு, ஸ்ரீ நாராயணமூர்த்திக்கு பூமா சங்கு ஆகிய எட்டு சங்குகளும் இருக்கு. வலம்புரி சங்கு அப்படிங்கிற கடல்வாழ் நத்தையோட கூட்ட வழிபட்டா மகாலட்சுமி நம்மிடம் தேடி வந்து அருள் புரிவாங்க அப்படின்னு வேத வாக்கியம் கூறுது. நம்ம வீட்டுல வலம்புரி சங்க பூஜையை ப்ராப்பரா நடத்திட்டு வந்தோம் அப்படின்னா பிரம்மஹத்தி தோஷம் கூட நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் கூறுது. இப்ப நான் மேல சொல்ற இந்த மந்திரத்தை வந்து நீங்க வெள்ளி வெள்ளிக்கிழமை சொல்லி உங்க சங்குக்கு நீங்க அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மா எல்லா பிரச்சனைகளுமே அதிகபட்சமா தீந்துரும். வாஸ்து குறைவுள்ள வீடுகள்ல மஞ்சள் நீரும் துளசியும் அந்த சங்குல விட்டு மாலை நேரங்களை தெளிச்சுக்கிட்டு வரணும். அந்த தோஷம் நீங்கும். வீடு கட்டும்போது அஞ்சு வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி வசிய பூஜை செஞ்ச வலம்புரி சங்கு வீட்டு நிலவாசப்படியில வச்சு நடு ஹால்ல சங்கு ஸ்தாபன பூஜை செஞ்சு வழிபட்டா வாஸ்து பகவானையும் திருமாலையும் வழிபட வேணும். இப்படி வழிபட்டா வாஸ்து பிரச்சனை இல்லாம வீடு நல்லா இருக்கும்.